அவள் மரியாதை நிமித்தமாக ஒரு சின்னதாக ஸ்மைல் செய்தாள். இது உங்க ஃபேமிலி மீட்டிங், பட் நான் வந்துட்டேன், உங்க யாருக்கும் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லையே என்று விஜேந்தர் அங்கிருந்தவர்களை பார்த்து கேட்டான். அப்படிலாம் இல்லை விஜேந்தர் ஜி என்று அனுராதா பாட்டி சொல்ல, ஜீலாம் வேணாம், வெறும் விஜேந்தர்னு கூப்பிட்டாலே போதும் என்று விஜேந்தர் பாட்டியை பார்த்து சொல்ல, அதை ஆமோதிக்கும் விதமாக தலையசைத்தார் அனுராதா. அங்கு சிறிது நேரம் மௌனம் நிலவ, ஏன் எல்லாரும் அமைதியா இருக்கீங்க என்று விஜேந்தர் கேட்டதும், அது வந்து என்று பாட்டி இழுத்தார். நான் சொல்றேன் பாட்டிமா என்று கூறிவிட்டு கார்த்தி விஜேந்தரிடம் நடந்த அனைத்தையும் சொன்னார். அன்பிலீவபிள், அரா கம்பெனி உண்மையாவே உங்களோட சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேரை இப்போ ஹோல்ட் பண்றாங்களா என்று விஜேந்தர் கேட்டான். எஸ் விஜேந்தர், பட் மீதி எங்கள்கிட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் ஷேர் இருக்கு, அதுல பத்து பர்சன்ட் ஷேரை விற்க முடிவு பண்ணியிருக்கோம் என்றான் கார்த்திக். கார்த்தி இதை சொன்னதுமே விஜேந்தருக்கு சகலமும் புரிந்துவிட்டது. அந்த ஷேரை வாங்குவதற்காகத்தான் இங்கு கார்த்தி நம்மை அழைத்திருக்கிறான் என்பதும் அவனுக்கு தெளிவானது. அந்த பத்து பர்சன்ட் ஷேரை நீங்க வாங்கினா நல்லா இருக்கும் விஜேந்தர் என்று கார்த்திக் கேட்க, இதை கேட்டதும் சிறிது நேரம் விஜேந்தர் யோசித்தான். என்ன விஜேந்தர் யோசிக்கிற என்று கார்த்திக் கேட்க, இல்ல கொஞ்சம் கால்குலேஷன்ஸ் போடுறேன் அவ்வளவுதான் என்றான் விஜேந்தர். கொஞ்ச நேரம் அங்கு அமைதி நிலவியது. கார்த்தி, இந்த பத்து பர்சன்ட் ஷேர்ஸை வாங்குறதுன்றது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம் என விஜேந்தர் சொல்லியதும் உடனே அங்கிருந்தவர்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டனர். அனுராதாவுக்கோ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கலாம் போல் இருந்தது. கார்த்திக் அங்கிருப்பவர்கள் எல்லோரையும் தன் கண்களால் கர்வமாக பார்த்தான். இந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னா இந்த கார்த்திக் தான் வேணும் என்று அவன் மனம் நினைப்பதை கண்கள் சொல்லாமல் சொல்லியது. பத்து பர்சன்ட் ஷேர்ஸ்க்கு ஒன் பிப்டி க்ரோர்ஸ் ஓகேவா என்று விஜேந்தர் கேட்க அங்கிருப்பவர்கள் அனைவரும் வாயடைத்து போயினர். என்னது நூத்தம்பது கோடியா என்று கார்த்தி தனக்குள்ளே அதிர்ந்தான். அனுராதா தனக்குள் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷத்தை வெளியில் காண்பிக்காமல், ஓகே விஜேந்தர், உங்க கூட பிசினஸ் பண்றதுல ரொம்பவே சந்தோஷம் என்று அனுராதா எழுந்து நின்று விட்டார். அந்த ராகவ் அறுபது பர்சன்ட் ஷேருக்கு ஐநூறு கோடி தானே இன்வெஸ்ட் பண்ணா, இது வேற லெவலா இருக்கே என்றும் கார்த்தி தனக்குள் நினைத்தான். இந்த நேரத்தில் தான் பத்து பர்சன்ட் ஷேர் நூத்தம்பது கோடி எல்லாம் ஓகே தான், ஆனா என்று விஜேந்தர் சிங் இழுத்தான். என்ன கேட்கப் போகிறான் விஜேந்தர் என பயந்த கார்த்திக், ஆனா என்ன விஜேந்தர் என்று பயத்துடன் கேட்க, எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு என்று விஜேந்தர் சொல்ல அங்கிருப்பவர்கள் அவனை அதிர்ச்சியாக பார்த்தனர். பரபரப்பாக, என்ன கண்டிஷன் அது என்று கார்த்திக் கேட்க, இல்ல வெறும் பத்து பர்சன்ட் ஷேர்ஸை வச்சு எனக்கு பெரிய அளவுல லாபம் வரப்போறதில்ல, அதான் ஒரு சின்ன கண்டிஷன். ராகவ் கிட்ட இருக்கிற அந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டும் எனக்கு வேணுமே, நீங்களும் நானும் அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், அது நல்லா இருக்கும்ல என்றான் விஜேந்தர். இதை கேட்டதும் அங்கிருப்பவர்கள் பதறினர். கார்த்திக்கோ முழித்தான். அனுராதாவுக்கு விஜேந்தர் சிங் மீது அளவு கடந்த நம்பிக்கை இருந்தது. ஆனால் திடீரென அவன் இப்படி கூறியது பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. இருந்தாலும், விஜேந்தர் நீ எதுவும் விளையாடுறியாப்பா என்று அனுராதா கேட்டார். அப்படிலாம் இல்ல, நான் சீரியஸா தான் கேட்கிறேன் என்று விஜேந்தர் சிங் சொன்னார். இதனால் அங்கு பெரிய குழப்பமே நிலவியது. யாரும் எந்த பதிலும் சொல்லாமல் கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருந்தனர். என்ன யாரும் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க என்று விஜேந்தர் சிங் கேட்க, அதில்ல விஜேந்தர், உனக்கே தெரியும் ஹரா கம்பெனி கூட அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணியாச்சு, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல என்று கார்த்திக் கூற, அக்ரிமெண்ட் தானே, அதை கேன்சல் பண்ண சொல்லிட்டா போச்சு, அது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லையே. அந்த ஹாரா கம்பெனிக்கு ஓகேனா உங்களுக்கு ஓகேவா என்று விஜேந்தர் சிங் கேட்டான். அது சரியா இருக்காதே, ஒன்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அதை மாற்றக்கூடாதுல்ல என்று அனுராதா சொன்னார். ஓ, அதுவும் கரெக்டு தான். அப்போ உங்களை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம், நான் கிளம்பட்டுமா என்று விஜேந்தர் சிங் எழுந்து கொள்ள, இருங்க நீங்க இருங்க என்று கார்த்திக் விஜேந்தரை சமாதானப்படுத்தினார். உடனே பாட்டியிடம் சென்ற கார்த்திக், பாட்டி நீங்க ஏன் யோசிக்கிறீங்க? விஜேந்தர் ஹரா கம்பெனி ராகவ் கிட்ட கேட்க போறாரு, நமக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவர் ஓகே சொன்னா நம்மளும் ஓகே சொல்லிடுவோம் என சொல்ல, இதை கேட்ட பிறகு பாட்டியும் யோசிக்க ஆரம்பித்தார். இருக்கிற சூழலில் அவர் ஹரீஷிடமும் போக முடியாது, வேறு வழியில்லை என்பது அவருக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. அதனால் சரி விஜேந்தர் டன் என்றார் அனுராதா. கேட்டியா விஜேந்தர், எங்களுக்கு ஓகே தான், நோ ப்ராப்ளம் என்று கார்த்திக்கும் கூற, சூப்பர், இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என்றான் விஜேந்தர். இங்கு நடப்பதில் துளியும் விருப்பமில்லாமல் அமர்ந்திருந்தாள் சந்தனா. கார்த்தி, என்னோட மேனேஜர் வெளியே இருப்பாரு, அவரை மட்டும் கொஞ்சம் வர சொல்றியா என்று கேட்டான். கார்த்தி உடனே அவனை கூப்பிடச் சென்றான். இந்த நேரத்தில் நான் சொன்ன மாதிரி அந்த பத்து பர்சன்ட் ஷேருக்கு நூத்தம்பது கோடி கொடுத்துட்றேன், அந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் ஓகேவா என்று விஜேந்தர் கேட்க, அங்கிருந்தவர்கள் அதை கேட்டு பூம் பூம் மாடு போல தலையசைத்தனர். விஜேந்தர், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமாப்பா என்று அனுராதா கேட்க, தாராளமா கேளுங்க என்றான் விஜேந்தர். இல்ல, உங்க கம்பெனி கேட்டும் அந்த ராகவ் ஷேர்ஸை ரிட்டர்ன் தர மாட்டேன்னு சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க என கேட்டார் அனுராதா. இதை கேட்டதும் விஜேந்தர் சிரித்தார். அவன் சிரிப்புக்கான அர்த்தம் என்ன என்பது யாருக்கும் புரியவில்லை. நான் கேட்டு அவன் தரமாட்டேன்னு சொல்லிடுவானா என்று சிரித்துக்கொண்டே விஜேந்தர் கூற, சார் கூப்பிட்டீங்களாமே என்று கூறியபடியே விஜேந்தரின் மேனேஜர் அங்கு வந்து நின்றார். எஸ் மேனேஜர், ஹரா கம்பெனியோட சிஇஓ ராகவ் நம்பர் எனக்கு வேணும் என விஜேந்தர் கேட்க, டென் மினிட்ஸ்ல ரெடி பண்ணிடுறேன் சார் என்றான் மேனேஜர். ஏன் விஜேந்தர், எங்க பாட்டிக்கிட்டே அந்த ராகவ் நம்பர் இருக்கே என்றான் கார்த்திக். இல்ல, அது அவன் நம்பரா இருக்காது, அவன் பர்சனல் செக்ரட்டரியோட தான் இருக்கும், எனக்கு அவனோட நம்பர் வேணும், நான் அவன்கிட்ட டைரக்டா பேசணும் என்று சிரித்தபடியே விஜேந்தர் கூற, என்ன நடக்கப் போகிறதோ என ஏஜே ஃபேமிலி மெம்பர்கள் பதற்றத்துடன் நின்று கொண்டிருந்தனர். ராகவ் காலை அட்டன் செய்தவுடன், ஹாய், I am Vijender Singh என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள, the great champion Vijender Singha பேசுறது என்று ஆச்சரியமாக ராகவ் மொபைலின் மறுபக்கத்தில் இருந்து கேட்டான். எஸ், எப்படி இருக்கீங்க ராகவ்? உங்க ஹரா கம்பெனி பத்தி நிறையாவே நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட்டுக்கிட்டும் இருக்கேன். நீங்க இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு போறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றான் Vijender. Thanks sir, it means a lot for us என ராகவ் சொல்ல, குட், இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வரேன். ரீசெண்டாக நீங்கள் ஏஜே கம்பெனி ஷேர்ஸை சிக்ஸ்டி பர்சன்ட் வாங்கியிருக்கிறீங்கல்ல, அது எனக்கு வேணும் என்று விஜேந்தர் கூற, இது ராகவிற்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. என்ன ராகவ், பதிலே காணும் என்று விஜேந்தர் கேட்க, இல்லை சார், எங்களை மன்னிக்கணும், அதுக்கு வாய்ப்பில்லை. இதை கேட்டவுடனே விஜேந்தர் கடுப்பானான். நீங்க யாருக்கு நோ சொல்றீங்கன்னு தெரியுதா ராகவ் என்று விஜேந்தர் கோபமாக கேட்க, சாரி சார், எங்களால் அதை தர முடியாது, எங்களுக்குமே அது ரொம்ப முக்கியமான ஒன்று, ஹோப் you understand என்றான் ராகவ். What Raghav, நீங்க இப்போதான் கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கீங்க, தேவையில்லாம என்ன பகைச்சிக்காதீங்க என்று மீண்டும் கோபமாக விஜேந்தர் சொல்ல, ஏன் சார் கோவப்படுறீங்க? எங்களோட வளர்ச்சிக்கு அது ரொம்ப முக்கியம், அதனால அதை கொடுக்க முடியாது என்று ராகவ் கனிவாக சொன்னான். நான் அமைதியா பேசிட்டு இருந்தா அதை நீ உனக்கு அட்வான்டேஜா எடுத்துக்கிறியா ராகவ்? இன்னும் ரெண்டு நாள்ல உன்னோட சாம்ராஜ்யமே சில்லு சில்லா நொறுங்க போகுது. என்னை அவமதிச்ச யாரையும் நான் இது வரைக்கும் வாழ விட்டதே இல்லை. ஆனா உனக்கு நான் ஒரு பத்து நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள ஷேர்ஸ் விற்கிறான்னு நீ சொல்லணும், இல்லைன்னா நடக்கிறதே வேறையா இருக்கும் என்று கூறிவிட்டு விஜேந்தர் காலை கட் செய்தான். மேனேஜர், அந்த ராகவ் கம்பெனிக்கு யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்க எல்லாரோட டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும். அவன் மட்டும் ஷேர்ஸை கொடுக்கல அவனோட சாம்ராஜ்யத்தை நாம தரமட்டமாக்குறோம் என்று அங்கிருந்தவர்கள் முன் கத்தியபடியே கூறினான் விஜேந்தர். அதை கண்ட ஏஜே ஃபேமிலியில் இருந்தவர்கள் எல்லாம் பதறினர். இவன் என்ன இவ்வளோ மோசமா இருக்கான் என்று அனுராதா தனக்குள்ளே பயத்துடன் நினைக்க பத்து நிமிஷம் கடந்தது. விஜேந்தர் மீண்டும் ராகவிற்கு கால் செய்தான். என்ன முடிவு பண்ணியிருக்க என்று விஜேந்தர் கேட்க, சார் நீங்க எத்தனை முறை கேட்டாலும் நோ is the answer என்று ஸ்டர்னாக ராகவ் சொல்ல, ராகவ் நோட் பண்ணிக்கோ, நாற்பத்தெட்டு மணி நேரத்துல உன் சாம்ராஜ்யமே சரிய போகுது, ரெஸ்ட் இன் பீஸ் என்று விஜேந்தர் கோபமாக கூறிவிட்டு காலை வைத்தான். விஜேந்திரனின் கோபம் அவன் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. எங்கு அவன் கோபம் நம் பக்கம் திரும்பி விடுமோ என்று எண்ணி அங்கிருந்த அனுராதாவும் மற்றவர்களும் அவனை நேரடியாக பார்க்க கூட பயந்தனர். இன்னொரு பக்கம் ராகவிற்கும் சற்று பயமாகத்தான் இருந்தது. விஜேந்தருக்கு இருக்கும் செல்வாக்கு ராகவின் பிசினஸை துவம்சம் செய்யும் அளவிற்கு இருந்தது. ஒரு பக்கம் ராகவ் யோசிக்க, இன்னொரு பக்கம் விஜேந்தர் ராகவ் கம்பெனியின் இன்வெஸ்டர்ஸ் குறித்த தகவல்களை சேகரித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு யாரெல்லாம் உதவுறாங்களோ அவங்கெல்லாம் இந்த விஜேந்தருக்கு ஆப்போசிட்டா இருக்கிறதா சொல்லுங்க, அப்பதான் அவனுக்கு ஒருத்தனும் சப்போர்ட் பண்ண மாட்டான் என்று விஜேந்தர் தன்னுடைய மேனேஜரிடம் கூறிக்கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் மேனேஜர் ஹரா கம்பெனிக்கு நெருக்கமான ஒரு இன்வெஸ்டருக்கு கால் செய்து விஜேந்தரிடம் கொடுத்தான். நான் விஜேந்தர் பேசுறேன். ஹரா கம்பெனில நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதும் அப்பப்போ அந்த கம்பெனிக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன். இனி அப்படி நீங்க பண்ணீங்கன்னா எங்களை நீங்க பகைச்சுக்கிறதா அர்த்தம். இதுக்கப்புறம் உங்க விருப்பம் என்று கூறிவிட்டு விஜேந்தர் காலை கட் செய்தான். அடுத்த சிறிது நேரத்தில் விஜேந்தருக்கு ராகவிடமிருந்து கால் வந்தது. விஜேந்தர் சார், நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. எங்க இன்வெஸ்டர்ஸை நீங்க பயமுறுத்துறீங்க. அவங்க இப்பதான் எனக்கு கால் பண்ணாங்க, இது நல்லா இல்ல என ராகவ் கண்டிக்க, ராகவ் இது ஒண்ணு ஸ்போர்ட்ஸ் இல்ல, பிசினஸ். இங்க இப்படிதான் இருக்கும், நான் இப்படிதான் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ என்று விஜேந்தர் கூற, சார் நீங்க பண்றது தப்புன்னு உங்களுக்கே தெரியும், ஆனாலும் நீங்க பண்றீங்கன்னா உங்களை எதிர்த்து கேட்க யாரும் இல்லைன்ற தைரியத்துல தானே என ராகவ் கேட்க, என்னை எதிர்த்து கேட்கவும் எவனும் இல்ல, என்னை எதிர்த்து சண்டை போடவும் எவனும் இல்ல என்று விஜேந்தர் கொக்கரிக்க ராகவ் அமைதியாக இருந்தார். என்ன ராகவ் பேச்சையே காணும், வேணும்னா நான் உனக்கு ஒரு ஆஃபர் தரேன், நீ உனக்கு தெரிஞ்ச யாரை வேணா அனுப்பு, வர்றவன் என் கூட சண்டை போட்டுட்டோம், அப்படி எவனாவது சண்டை போட்டு என்னை ஜெயிச்சிட்டான்னா நான் அவனை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனா வர்றவன் தோத்துட்டா ஏஜே கம்பெனியோட அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேர் எனக்கு வந்துடணும் என ஆஃபர் செய்தான் விஜேந்தர். சிறிது நேரம் யோசித்த ராகவ், ஓகே சார், உங்க லொகேஷன் அனுப்புங்க, என் ஆள் அங்க வருவான் என சொல்ல, அதை கேட்டு மிரண்டு போன விஜேந்தர், ராகவ் நீ யார் அடிக்க ஆள் அனுப்புறேன்னு தெரியுதா?
Five time world champion Vijender சிங்கை எதிர்க்க நீ ஆள் அனுப்புற என்று சிரித்தபடியே கூற, என்கிட்ட ஒரு ஆள் இருக்கான் சார், அவனுக்கு விஜேந்தர் சிங்கை பத்தி கவலை இல்லையா, என்னை பத்தி மட்டும்தான் கவலையா, அதனால லொகேஷன் அனுப்புங்க சார், சோடி போட்டு பார்த்துருவோம் என்று நக்கலாக கூறிவிட்டு ராகவ் காலை வைத்தான். இதை நம்ப முடியாத விஜேந்தருக்கு ராகவின் அலட்சியம் மேலும் கடுப்பை உண்டாக்கியது. விஜேந்தரின் மேனேஜர் ராகவிற்கு லொகேஷன் அனுப்பினார். Is on the way என்று ராகவ் மேனேஜருக்கு மீண்டும் மெசேஜ் அனுப்ப அதை அவன் விஜேந்தரிடம் இன்ஃபார்ம் செய்தான். வரட்டும், இன்னைக்கு இந்த ரிசார்ட்ல ஒரு சாவு இருக்கு என்று விஜேந்தர் கோபமாக சொல்லிவிட்டு அனைவரின் முன்பும் புஷ்அப் எடுத்தான். பேசிக் ஒர்க் அவுட்டுகளை செய்தான். இதையெல்லாம் அவன் செய்து கொண்டிருக்கும் போது இவர்கள் இருந்த டிஸ்கஷன் ஹாலை திறந்து ஒருவன் உள்ளே வந்தான். யாரென்று கூட பார்க்காது உள்ளே வந்தவனை ஓடிச் சென்று தாடையிலேயே ஒரு பஞ்ச் கொடுத்தான் விஜேந்தர். பஞ்ச் வாங்கியவன் டோர் பக்கம் சாய அவனை பார்த்து அங்கிருந்தவர்கள் எல்லோரும் அதிர்ச்சியாயினர். அங்கு வந்தவன் வேறு யாரும் இல்லை, ஹரீஷ் தான். அடி வாங்கிய ஹரீஷை கண்டு பதறிய சந்தனா கத்தியபடி, ஸ்டாப் ஸ்டாப், இவர் நீங்க நினைக்கிற ஆள் இல்ல, இவர் என் ஹஸ்பண்ட் ஹரீஷ், இங்க மீட்டிங்காக வந்திருக்காரு என்றாள். இதை கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா என்று விஜேந்தர் முழிக்க சந்தனாவோ விஜேந்தரை முறைத்து பார்த்தாள். என்கிட்ட இந்த முறைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம் என்று விஜேந்தர் சொல்ல, ஹரீஷ் கிட்ட இப்போ நீங்க சாரி கேளுங்க, யார் என்னன்னு தெரியாம நீங்க ஹரீஷ் அடிச்சது தப்பு என்றாள் சந்தனா. என்னது, நான் இவன்ட்ட சாரி கேட்கணுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று விஜேந்தர் திட்டவட்டமாக கூற, நடந்ததை பார்த்து கொண்டிருந்த சந்தனாவின் அம்மா, சந்தனா அமைதியா ஹரீஷை கூட்டிட்டு வந்து உட்காரு என்றாள். எப்படிமா இவர் ஹரீஷ் அடிச்சிருக்காரு, பேசிக்கா ஒரு சாரி கூட கேட்க மாட்டேங்கிறாரு, இது மேனர்ஸா? இவர் கூட நம்ம ஃபேமிலி டீலிங் பண்ண போது நாம மொத்தத்தையும் இழந்துருவோம் என்று சந்தனா கத்தினாள். அமைதியாரு சந்தனா, நான் சொல்றேன்ல, இங்க வா என்று திலகா மீண்டும் சொல்ல, வா ஹரிஷ் என்று ஹரிஷை அவள் கூப்பிட, மிஸ்டர் என் ஒய்ஃப் பிரியப்பட்டுட்டா, ஒரு சாரி தானே கேட்டுருங்க என்று ஹரிஷ் விஜேந்தரை பார்த்து கூறினான். என்னடா காமெடி பண்றியா, போய் உட்கார்றா வெத்து வேட்டு என்று விஜேந்தர் அசால்ட்டாக சொல்ல சந்தனாவுக்கு அது இன்னும் கடுப்பை தந்தது. தேவையில்லாத வேர்ட்ஸ் எல்லாம் விடாதீங்க மிஸ்டர் விஜேந்தர் என சந்தனா மீண்டும் கத்த, ஹலோ, இங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன், ஆக்சுவலா நீங்க இப்போ வாலாட்டணுமே தவிர குறைக்க கூடாது என்று விஜேந்தர் சொல்ல அது அங்கிருந்த எல்லோருக்குமே அதிர்ச்சியை கொடுத்தது. அனுராதாவுக்கும் விஜேந்தர் இப்படி பேசியது பிடிக்கவில்லை. ஆனாலும் அவள் எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. இந்த நேரத்தில்தான், நீ என்கிட்ட சாரி கேட்க வேண்டாம், ஆனா இப்போ நீ பேசின பேச்சுக்கு என் ஒய்ஃப் கிட்ட நீ சாரி கேட்டுதான் ஆகணும் என்று ஹரிஷ் விஜேந்தரை பார்த்து முறைத்தபடியே சொன்னான். ஒழுங்கா அமைதியா போயிடு, இப்போ நான் இருக்கிற கோபத்துக்கு நான் என்ன பண்ணுவேனே தெரியாது என்று விஜேந்தர் கோபமாக சொல்ல, உங்க கோபத்துக்கெல்லாம் நாங்க பலியாக முடியாது மிஸ்டர் விஜேந்தர் என்றான் ஹரிஷ். இதை கேட்டதும், அடுத்து நான் கொஞ்சம் பெரிய ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு முன்னாடி உன்னை வச்சு ஒரு பிராக்டிஸ் பண்ணிட வேண்டியதுதான் என்றான் விஜேந்தர். அவன் சொன்ன விதத்திலேயே அவன் சண்டை போட தயாராகிவிட்டான் என்பது அனைவருக்கும் புரிந்தது. இது அங்கிருப்பவர்களுக்கு பயத்தை உண்டு செய்தது. குறிப்பாக சந்தனாவுக்கு இது பெரிய அதிர்ச்சியை தந்தது. விஜேந்தர் மிக்ஸ்ட் மார்ஷல் ஆர்ட்ஸில் ஐந்து முறை வேர்ல்ட் சாம்பியன். அப்படிப்பட்டவனிடம் ஹரிஷ் மோதினால் என்ன ஆகும் என்கிற பயம் தொற்றிக் கொண்டது. ஹரிஷ், சாரிலாம் வேண்டாம், எதுவும் வேண்டாம், அவருக்கு மேனர்ஸே இல்லை, வா நம்ம போவோம் என்று சந்தனா அவனை அழைத்துச் செல்ல முயல, உன் ஹஸ்பண்ட் என் கூட ஃபைட் பண்ணா உயிரோடு இருக்க மாட்டான்னு தானே அவனை கூட்டிட்டு போற, பயப்படாத, அவன் உடம்புல உயிரை மிச்சம் வைக்கிறேன் என்றான் விஜேந்தர். இதை கண்டுகொள்ளாமல் ஹரிஷின் கையை பிடித்து கொண்டு டோர் நோக்கி நடந்தாள் சந்தனா. ஆனால் ஹரிஷின் இன்னொரு கையை விஜேந்தர் பிடித்திருந்தான். ஹரிஷ் கையை விடு என்று சந்தனா சொல்ல, நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன், இவன் கூட நான் சண்டை போட்டே ஆகணும் என்று விஜேந்தர் கூற, ஹரிஷ் மெல்ல சந்தனாவை பார்த்து, பேபி நீ அப்படி போய் உட்காரு, நான் பாத்துக்கிறேன் என கூற,
pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.